ஸ்காட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் இறுதியாண்டு மாணவர்களுக்கு நூறு சதவீதம் வேலைவாய்ப்பு ஆணைகள் வழங்கும் மாபெரும் விழா. கல்லூரி நிறுவனர் முனைவர் கிளீட்டஸ் பாபு பாராட்டு. தென் தமிழகத்தில் தலைச்சிறந்த சேரன் மகாதேவி ஸ்காட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் இறுதியாண்டு படிக்கும் மாணவ மாணவியருக்கு பன்னாட்டு நிறுவனங்களில் அதிக சம்பளத்தில் முன்னூத்தி எண்பத்தி மூன்று வேலைவாய்ப்பு பணி நியமன ஆணைகள் வழங்கும் ஜூப்லண்ட் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தென் தமிழகத்திலேயே ஸ்காட் கல்வி குழுமத்தின் சேரன் மகாதேவி ஸ்காட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி அதிநவீன கட்டமைப்பு வசதியுடன் நவீன ஆய்வகங்களுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தென்னிந்தியாவில் ஸ்காட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரிக்கு அமெரிக்காவின் ஐபிசி மற்றும் பெர்கஷியர் மீடியா நிறுவனம் சிறந்த கல்லூரி விருதினை வழங்கியுள்ளது. மேலும் ஸ்டார்ட் அப் பெஸ்ட் மூலம் தொழில் முனைவோர் மேம்பாட்டுக்கான சிறந்த கல்லூரி விருதும், ரோட்டரி கிளப் ஆஃப் திருநெல்வேலியின் தென்னிந்தியாவின் சிறந்த பொறியியல் கல்லூரி விருதும் கிடைத்துள்ளது. மேலும் மாணவர்களுக்கு இன்டர்ன்ஷிப் மற்றும் வேலைவாய்ப்புகளை வழங்குவதை உறுதி செய்வதோடு தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக ஸ்காட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி நூறு சதவீதம் வேலைவாய்ப்புகளை அளித்து வெற்றிகரமான லட்சியத்தை அடைந்துள்ளது. படிக்கும் போதே வேலைவாய்ப்பு என்ற குறிக்கோளுடன் நூத்தி எட்டு மாணவர்கள் பயிற்சி பெற்றுள்ளனர். இந்த கல்வியாண்டில் மட்டும் மாணவர்கள் வேலைவாய்ப்புக்காக ஐம்பத்தி இரண்டு வளாக தேர்வுகள் சேரன் மகாதேவி ஸ்காட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடத்தப்பட்டுள்ளன. இதன் தொடர்ச்சியாக இந்த கல்வியாண்டில் கல்லூரி மாணவர்களுக்கு அதிக சம்பளத்துடன் முன்னூத்தி எண்பத்தி மூன்று வேலை வாய்ப்புகள் கிடைத்துள்ளன. இறுதியாண்டு பயிலும் மாணவர்களுக்கு பன்னாட்டு நிறுவனங்களில் அதிக சம்பளத்துடன் நூறு சதவீதம் வேலை வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஸ்காட் கல்வி குழும நிறுவனர் முனைவர் கிளீட்டஸ் பாபு, சேரன் மகாதேவி ஸ்காட் கலைக்கல்லூரி முதல்வர் முனைவர் முகமது சாதிக் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் கல்லூரி முதல்வர் முனைவர் ஏ ஜஸ்டின் திரவியம் வரவேற்புரை ஆற்றினார். இதனைத் தொடர்ந்து பொது மேலாளர் திரு ஆர் தம்பிதுரை, திறன் பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு துறை இயக்குனர் முனைவர் சி கே ரவிசங்கர் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரை ஆற்றினார்கள். இதனை அடுத்து ஸ்காட் கல்வி குழுமங்களின் நிறுவனர் முனைவர் கிளீட்டஸ் பாபு அவர்கள் மாணவர்களையும் பெற்றோர்களையும் கௌரவப்படுத்தி அவர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் சர்வதேச அளவில் புகழ்பெற்ற பன்னாட்டு நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பணி நியமனங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வேலைவாய்ப்பு பணி நியமன ஆணைகள் பெற்ற மாணவர்கள், பேராசிரியர்களும் கல்லூரி நிர்வாகமும் அளித்த கல்வி திறன் பயிற்சி, நேர்முக தேர்வு பயிற்சி ஆகியவை குறித்து மனதார பாராட்டினர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பெற்றோர்கள் கல்லூரி நிர்வாகத்திற்கு மிகுந்த மகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தனர். மேலும் வேலைவாய்ப்பு துறை டீன் முனைவர் ஆல்வின் கிங்ஸி கிளாட்சன் நன்றி உரையாற்றி நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தார்.
வேலைவாய்ப்பு பணி நியமன ஆணைகள் பெற்ற மாணவ மாணவியர்களை ஸ்காட் கல்வி குழுமங்களின் நிர்வாக இயக்குனர் திரு அருண் பாபு, ஸ்காட் கல்வி குழும தாளாளர் பிரியதர்ஷினி அருண் பாபு, பொது மேலாளர் முனைவர் ஜெயக்குமார், பொது மேலாளர் நிர்வாகம் திரு கிருஷ்ணகுமார், இயக்குனர் மாணவர் சேர்க்கை முனைவர் ஜான் கென்னடி, நிர்வாக அலுவலர் திரு எஸ் ஜெயபாண்டி ஆகியோர் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்தனர்.
Next, I would like to call upon the final year C S C A students with their parents. Abhinaya M. Arun Karthik, Abhinaya M, placed in Rialto Enterprise Limited. Arun Karthik was placed in Snyder Electric Limited. Asha T placed in two companies, Rialto Enterprise and Holding Soft Holding Software Solution. Asma Dariya placed in Rialto. Asma Shankar was placed in Snyder Electric Limited. Ashiq Ahmad was placed in Snyder Electric Limited. Asha T placed in Rialto Holding Software Solutions. Asmina Dariya. Aslam Shankar. Aslam Shankar. Ashiq Ahmed, Charles Devi, Daniel Devipriya. Charles Devi placed in Snyder Electric. Daniel.